கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். உன் வலதுகண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நான் வாசித்த பொழுது யோசித்து பார்த்தேன். என் கண் இச்சையான பாவத்துக்கு அடிமைப்பட்டிருக்கு. என் கண் இச்சையான காரியங்களை தேடி அலையுது. அப்போ நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருகிறதுக்கு என் கண் இடரலா இருக்க தான் செய்யுது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அதை பிடுங்கி எறிஞ்சிருங்க. இப்போ நான் யோசித்தேன், ஆண்டவரே கண்ணை பிடுங்கி எறிஞ்சிட்டா குருடனாயிருவனப்பா. நிறைய நாள் ஜெபிக்கும் போது இந்த கண்ணுக்குள்ள இந்த கையை வச்சு அப்படியே அமைக்கிருக்கேன். ஆண்டவரே புடுங்கும் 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 ஆண்டவரேன்னு நல்லா அமைக்கிருக்கேன். ஆனா பயமா இருக்கும், புடுங்கிருவோமோ, குருடனா இருப்போமோ. ஆனா ஒரு சில வருடங்கள் கழித்து உண்மையாகவே ஒரு குருடனான மனுஷனை சந்தித்தேன். அந்த குருடனான மனிதனை சந்தித்து அவரோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? நீங்கெல்லாம் எங்களை மாதிரி பாவிகளா இருக்க மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு கண்ணு தெரியாததுனால அநேக இச்சையான பாவங்களுக்கு உங்களை விலக்கி காத்துக்கொள்வீங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. கண்டதே காட்சி கொண்டதே கோலன்னு இஷ்டம் போல இந்த கண்களின் இச்சைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படின்னு அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்போ அவர் சிரிச்சார். ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், பிரதர், கண் இருக்கிறதுனால மட்டும் ஒரு மனுஷன் இச்சையின் பாவத்தை செய்வான், கண் இல்லாததுனால அவனுக்கு இச்சையின் பாவத்தை செய்ய மாட்டான் நீங்க நினைக்கிறது முத தப்பு. ஏன்னா இச்சை என்பது பார்வையினால் வருகிறது மட்டுமல்ல, அது உணர்வு பூர்வமாய் வருகிறது. ஒரு மனிதன் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கர்த்தர் அவனுக்கு உணர்ச்சிகளை கொடுத்திருக்கிறார். அப்போ அந்தந்த காலம் வரும்பொழுது மிருகங்களே புணர்ச்சியை தேடுது பார்த்தீங்களா? அதே போல நாங்க குருடர்களா இருந்தாலும் எங்கள் உணர்ச்சிகள் எங்களுக்குள் இச்சையான பாவத்தை கொண்டு வரும். அந்த இச்சையான பாவங்கள் எங்க உணர்ச்சியினால் தூண்டப்படும் பொழுது எங்க சிந்தையில நாங்க அந்த இச்சையின் பாவத்துக்கு இடம் கொடுத்து கெட்டு போவோம் அப்படின்னு சொன்னார்.
அது மட்டும் இல்லை, அவர் சொல்றாரு, நானே என் பரிசுத்தத்துக்காக இந்த இச்சையின் பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்காக அனுதினமும் ஜெபித்து போராடுகிறேன்னாரு. ஆச்சரியப்பட்டு போனேன். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட திரும்ப கேள்வி கேட்கிறேன், ஆண்டவரே, உன் வலதுகண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் பிடுங்கி போடுன்னு எழுதியிருக்கிறே, இந்த குருடனான மனுஷன் இப்படி சொல்றாரே, அப்ப இச்சைங்கிற பாவம் கண்ணுனால மட்டும் வருகிறது இல்லையா, கண்ணை புடுங்க வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்டேன். அப்பந்தான் ஆண்டவர் எனக்கு ஒரு சகோதரன் மூலமா உணர்த்தி சொன்ன காரியம் என்ன தெரியுமா? அதாவது வலது கண் வலது கை அப்படின்னு ஆண்டவர் எதை சொல்றாருன்னா, அது ஒரு ஓமையாய் சொல்லப்பட்ட காரியம். எப்படின்னு கவனிங்களேன். இப்போ ஒரு ரவுடி ஒருத்தன் இருக்கான். அந்த ரவுடியை வந்து அடிக்கணும்னு நிறைய பேர் நினைக்காங்க. ஆனா அடிக்க முடியல. ஏன்? அவனை சுத்தி எப்பவுமே ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அந்த ரவுடியை அடிக்கணும்னு நினைக்கிறவன் ஈஸியா அடிச்சிருவான். எப்படி அடிக்கிறான்னா, டேய் அவனுக்கு வலது கை யாருன்னு பாருடா, அந்த வலது கையை பார்த்து தட்டி தூக்குங்கடா. அப்ப அந்த வலது கையா செயல்படுறவன் ஒரு பெரிய ரவுடி இருக்கான், அவனுக்கு வலது கையா செயல்படுறவனை கூப்பிட்டு அவன்கிட்ட பேரம் பேசுறது, உனக்கு இவ்வளோ ரூபா தரோம், அவனை தட்டிடுவோமா அப்படின்னு சொல்லி பேசுறது. அப்ப யோசித்து பாருங்க, வலது கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஆதாரமா இருக்கிற காரியம். வலது கண் அப்படின்னா பாவத்துக்கு ஆதாரமா இருக்கிற காரியம், பாவத்துக்கு ஆதாரமா இருக்கிற காரியம். அப்போ பாவத்துக்கு ஆதாரமா இருக்கிற காரியம் என்ன? இச்சை. வலதுகண் இடரல் உண்டாக்குதுன்னா அதுக்கு ஆதாரமா இருக்கிறது இச்சை, அப்படிதானே? ஆமா. அப்போ இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில வலதுகை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அப்படின்னா அதுக்கு ஆதாரமா இருக்கிறது என்ன? இருதயத்தின் பெருமை, அப்படிதானே? ஒரு மனுஷனை ஒருத்தன் அடிக்கான்னா அவனுக்குள்ள பெருமை இருக்கணும், துரைத்தனம் இருக்கணும், அப்படிதானே? அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னா இன்டைரக்டா சொல்லுது, உன் வலதுகை உனக்கு இடரல் உண்டாக்கினால், உன் வலதுகண் உனக்கு இடரல் உண்டாக்கினால்னா அதனுடைய ஆதாரம் என்னன்னு பார்த்து அந்த ஆதாரத்தை நீ அழிச்சிட்டா உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்காது, உன் கை உனக்கு இடரல் உண்டாக்காது. அப்போ தரித்து போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வலதுகை பாவம் செய்வதற்கு ஆதாரமா இருக்கிற அந்த பாவத்தை அழித்து விட்டோம் என்று சொன்னால், ஜெபத்தினால், உபவாசத்தினால், விசுவாசத்தினால் அழிச்சிட்டோம்னா அது இடரல் உண்டாக்காது. அல்லேலூயா. அப்ப பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், நீ பாவம் செய்வதற்கு ஆதாரமா இருப்பது என்ன? செல்போன் உனக்கு பாவம் செய்ய ஆதாரமா இருக்கா? தூக்கி தூர போடு. காலையில ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் செல்போன் எடுக்காதே. நீ எப்போ முழிக்கியோ முழிச்ச உடனே செல்போன் எடுக்காதீங்க. எப்போ படுக்க போறீங்களோ செல்போனை பார்க்காதீங்க.
இன்னைக்கு உங்களுக்கு இடரலா இருக்கிற காரியத்தை தூக்கி தூர போடுங்க. நீங்க பரிசுத்தவான்களா உத்தமர்களா வாழ முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிருபையுள்ள உமது கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த செய்தியை கேட்கிற உமது ஜனங்கள் கர்த்தருக்குள் பலனடைவார்களாக, கர்த்தரில் நிலைத்திருப்பார்களாக, கர்த்தருக்கென்று கனி கொடுப்பார்களாக. பரலோகத்தின் தேவனே, உமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகளாகி எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும், கிருபையாயிரும், நடத்தும் ஆண்டவரே. உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களை விட்டு விலகாம இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.